சிருஷ்டிப்பு நமக்கு சொல்லுகிறது. அற்புதமான படைப்பு, அழகா உண்டாக்கி இருக்கார் கர்த்தர். அந்த சிருஷ்டிப்பில் பார்த்தீங்கன்னா ஹார்மனி அண்ட் ஆர்டர், இதுதான் வந்து அந்த சிருஷ்டிப்பினுடைய கேரக்டரிஸ்டிக், மெயின் கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லையா? ஹார்மனி அண்ட் ஆர்டர் அப்படின்னா ஒழுங்கு முறையாக எல்லாம் வேலை செய்யுது. இரவும் பகலும் கரெக்டாக வந்து வந்து போகுது. பகல் வர வேண்டிய நேரத்தில் இரவு வந்து, இரவு வர்ற நேரத்தில் ஆ என்னைக்கு நடந்ததே கிடையாது. சூரியன் எப்போ வரணுமோ உதிக்கணுமோ உதிக்குது, எப்போ மறையணுமோ மறையுது. காலங்கள், சீசன்ஸ் கரெக்டாக வந்துட்டு போகிறது இல்லையா? இதெல்லாம் கரெக்டாக நடக்குது. ஹார்மனி அண்ட் ஆர்டர், ஒழுங்கும் முறையுமாக எல்லாம் நடக்கிறது. இதுதான் சிருஷ்டிப்பு, அழகான சிருஷ்டிப்பு. மனுஷனுடைய எல்லா தேவைகளும் அங்கே சந்திக்கப்படுகிறது. எல்லா விதமான மரம், செடி, கொடிகள், மிருக ஜீவன்கள், மீன்கள், பறவைகள் எல்லாம் இருக்குது. மனுஷனுக்கு எல்லாம் தேவை, என்ன தேவையும் அது கொடுக்குது. அதான் அப்படிப்பட்ட ஒரு சிருஷ்டிப்பு. இப்போ புது சிருஷ்டிப்பு ஒன்று உண்டாக்கி இருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு சொல்லுகிறது, ஒரு கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. வேணும்னு அந்த லாங்குவேஜ் யூஸ் பண்றாரு, சிருஷ்டிப்புன்றார். இதை நமக்கு நடந்த அந்த ரட்சிப்பை, நாம் ரட்சிக்கப்பட்டோம் இல்லையா, இதை வந்து புது சிருஷ்டிப்புன்றாரு. ஏன் புது சிருஷ்டிப்புன்றாரு? உடனே அந்த ஞாபகம் வரணும், ஆதியாகமம் ஒன்று ஞாபகம் வரணும், ஹார்மனி அண்ட் ஆர்டர் ஞாபகம் வரணும், ஒழுங்கு முறை, அழகு, நேர்த்தியாலாம் நடக்கிறது, அது ஞாபகத்துக்கு வரணும். புது சிருஷ்டிப்புனா என்ன? அந்த சிருஷ்டிப்பு கெட்டு போய் சீரழிஞ்ச பிறகு கர்த்தர் மறுபடியும் சிருஷ்டிக்கிறார். நம்ம மறுபிறப்புன்றோம், அதான் பார்ன் அகைன்றோம். புது சிருஷ்டிப்பா உண்டாக்குகிறாரு. கர்த்தர் எப்பெல்லாம் சிருஷ்டிக்கிறாரோ அப்பெல்லாம் நேர்த்தியாக, அழகாக, அருமையா இருக்கிற காரியங்களை தான் அவர் சிருஷ்டிக்கிறார். சிருஷ்டித்தது எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டார். நம்மையும் பார்த்தா நம்முடைய வாழ்க்கையின் எல்லா அம்சங்களும் நல்லது நல்லது நல்லதுன்னு சொல்ற மாதிரி சிருஷ்டித்திருக்கிறார். ஆறு நாள் சிருஷ்டித்தார், ஆறு தடவை நல்லது நல்லதுன்றார். ஏழாவது தடவை கடைசியாக சொன்னார், மிகவும் நல்லதுன்றார். புது சிருஷ்டிப்பும் அதே மாதிரி மிகவும் நல்லது. எத்தனை பேர் சொல்றீங்க நீங்கள் புது சிருஷ்டிப்புன்னு? நம்ம எல்லாரும் புதிய சிருஷ்டிப்பாக இருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நேர்த்தியாக, அழகாக, அருமையாக, ஆசீர்வாதமாக, நன்றாக, ஒழுங்கு முறையாக வாழக்கூடியவர்களாக நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். தாறுமாறாக போய் சீரழிஞ்சு கெட்டு நாசமாக போகிற அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அல்ல. நேர்த்தியாக, அழகாக, சந்தோஷமாக, அருமையாக, ஒழுங்கு முறையாக வாழக்கூடியவர்களாக நாம் புதிதாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பழைய மனுஷனை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த புதிய மனுஷனை என்ன பண்ணுங்க, போட்டுங்கன்றார். எப்படி அந்த மனுஷனை களைஞ்சு போட்டுட்டு இந்த மனுஷனை தரித்து கொள்கிறது, உடுத்திக்கிற மாதிரி பேசுகிறார்.